الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு ஷவ்வால் மாதம் எட்டாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் பின் ஹுமைத் அவர்கள் அல்லாஹுடைய சில திருநாமம் மற்றும் அவனது பண்புகளின் வெளிப்பாடுகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், உங்களது வார்த்தைகளை தெளிவானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அவ்வாறு வார்த்தைகள் தெளிவாக ஆகும் என்றால் அல்லாஹ் உங்களுடைய செயல்களை அல்லாஹ் சீராக்குவான், உங்களது பாவங்களை மன்னிப்பான். எவர் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் வழிபடுகிறார்களோ அவர்கள் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது சூரா ஃபாத்திர் பதினைந்தாவது வசனம் முதல் இருபத்தி மூன்றாவது வசனம் வரும் வரை அல்லாஹு தாலா இவ்வாறு விளிக்கின்றான். யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, அன்துமுல் ஃபுகராஉ இலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தேவையுடையவர்களாக இருக்கிறீர்கள். வல்லாஹு ஹுவல் கனியுல் ஹமீத், அல்லாஹ் எவ்வித தேவையுமற்றவன், அவன் புகழுக்குரியவன். அல்லாஹ் நாடினால் உங்களை இல்லாமல் ஆக்கி இன்னும் ஒரு படைப்பை அல்லாஹ் உருவாக்குவான். இவைகளெல்லாம் அல்லாஹுக்கு மிகவும் அற்பமானதாக இருக்கிறது. எந்த ஒரு மனிதனும் பிறருடைய பாவச் சுமைகளை சுமக்க மாட்டான். அவன் எத்துணை பாவச் சுமைகளை சுமந்து வந்தாலும் அவனுடைய பாவச் சுமைகளை இன்னும் ஒருவர் உறவினராக இருந்தால் கூட அதனை சுமக்க மாட்டார் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. நபியை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக நீர் மறுமையை விசுவாசம் கொண்டு தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களுக்கு உபதேசம் செய்வதற்காக, எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் வந்திருக்கின்றீர். யார் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறாரோ அவர் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறார். எது எவ்வாறு இருந்தாலும் அனைவரும் அல்லாஹ்விடத்திலே மீள வேண்டும். பார்வையுடையவர்களும் பார்வையற்ற குருடர்களும் சமமாக மாட்டார்கள். இருளும் ஒளியும் சமமாக மாட்டாது. வெயிலும் நிழலும் சமமாக மாட்டாது. அதே போன்றுதான் மரணித்தவர்களும் உயிருடன் உள்ளவர்களும் சமமாக மாட்டார்கள்.
நிச்சயமாக அல்லாஹ் அவன் நாடியவர்களுக்கு கேட்க வைக்கின்றான். ஆனால் மன்னர்களே இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் கேட்கச் செய்வதற்குரிய சக்தி பெற மாட்டீர்கள். நிச்சயமாக நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர் தான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது பண்புகளை அல் குர்ஆனிலே வெளிப்படுத்தி இருக்கின்றான். அல்லாஹ் தனது அடியார்கள் மீது கொண்ட அருளின் காரணமாக தனது பண்பாடுகளை, தனது பண்புகளை அல் குர்ஆன் மூலமாக வெளிப்படுத்தி இருப்பதை காணலாம். அல்லாஹ் கௌரவமிக்கவன், மகத்துவமிக்கவன், கம்பீரமானவன் போன்ற அவனது வலிமைகள், வல்லமைகளை அல் குர்ஆன் கூறுகிறது. இதனை பற்றி ஒரு அடியான் அறிகின்ற போது, இதனை பற்றி அவன் புரிந்து கொள்கின்ற போது அவனது கழுத்துகள் எல்லாம் பணிந்துவிடும், ஆத்மாக்கள் எல்லாம் சரணாகதி அடைந்து விடும், சத்தங்கள் எல்லாம் தளர்ந்து விடும், பெருமையெல்லாம் தண்ணீரில் எவ்வாறு உப்பு கரைந்து விடுமோ அதே போன்று பெருமைகள் எல்லாம் அவனை விட்டு தூரமாகிவிடும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது நிச்சயமாக அல்லாஹுடைய அத்தாட்சிகள் விடயத்திலே எந்தவித ஆதாரமும் இன்றி தர்க்கக்கூடியவர்கள் தர்க்கிக்கக்கூடியவர்களை பற்றி அல் குர்ஆன் கூறுகிறது. உண்மையிலே அவர்கள் எந்தவித அத்தாட்சியும் இல்லாமல் தங்களது உள்ளத்திலே உள்ள பெருமையின் காரணமாக வீணாக தர்க்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதனூடாக அவர்கள் எதனையும் அடைந்து கொள்ளப் போவதில்லை. அல்லாஹுவை அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோருங்கள், நிச்சயமாக அல்லாஹ் கேட்கக்கூடியவன் பார்க்கக்கூடியவன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, மனிதர்களை படைப்பதை விட வானங்கள் பூமியை படைப்பது மிகவும் சிரமம், மிகவும் பெரிய விடயமாகும். இவைகளை பற்றி மனிதர்கள் அதிகமானவர்கள் அறிய மாட்டார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று பெயர்களிலே அல்லாஹ் முழுமை பெற்றவனாக இருக்கிறான். குணங்களின் அழகுகளிலே, பண்புகளின் அழகுகளிலே முழுமை பெற்றவனாக இருக்கிறான். செயல்களில் மகத்துவம் மிக்கவனாக இருக்கிறான். சுயமாக முழுமையான விடயங்களுக்கு சான்றாக அல்லாஹ் அமைந்திருக்கிறான். இவ்வாறு அல்லாஹுடைய பண்புகளை ஒரு அடியான் தருகின்ற போது அவனுடைய உள்ளத்திலே அன்பின் வெளிப்பாடு, அவனுடைய அல்லாஹை பற்றிய அறிவின் பிரகாரம், அல்லாஹை பற்றி அவனுடைய அறிவின் அளவின் பிரகாரம் அவனுடைய அன்பின் ஆற்றலும் வலிமையும் அங்கே செல்லுபடியாகும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான நிலையிலே ஒரு அடியானுடைய உள்ளம் வெற்று, அதாவது ஒரு வெறுமையானதாக இருக்கும். அல்லாஹுடைய முஹப்பத், அல்லாஹுடைய நேசத்தை தவிர வேறொன்றும் அவனுடைய உள்ளத்திலே குடிகொள்ள மாட்டாது. வெறுமனே இயற்கையாக அல்லாஹ்வை நேசிப்பது, அல்லாஹு அல்லாஹுவை நாடி அவன் பக்கம் பயணிப்பது, இது இயற்கையிலே அவனிடத்திலே குடிகொள்ளக்கூடியதாக இருக்கும். யாரும் வேண்டும் என்று அவனை வேண்டுவதோ அல்லது கட்டளையிடுவதோ அல்லது கடமைப்படுத்துவதாக இருக்காமல், மாறாக இயற்கையிலே அவன் அல்லாஹின் பக்கம், அல்லாஹுடைய நேசத்தின் பக்கம் பயணிக்கக்கூடியவனாக இருப்பான். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, குல் நபியே சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நிச்சயமாக நீங்கள் அல்லாஹுவை நேசம் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீர்கள் என்றால், ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியை பின்பற்றுமாறு அல் குர்ஆனிலே கூறுகிறான். அவ்வாறு நபியுடைய வழிகாட்டலை, வழிமுறைகளை பின்பற்றுகின்ற போது யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசம் கொள்வான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களது பாவங்களை மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், கருணையாளனாக இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, மேலும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான், நபியை மக்களுக்கு சொல்லுங்கள், அல்லாஹுக்கு வழிபட்டு நடவுங்கள், அவனது தூதருக்கும் வழிபட்டு நடவுங்கள். யார் இவைகளை புறக்கணித்து நடக்கிறார்களோ புறக்கணிக்கக்கூடியவர்களை, இறை நிராகரிப்பாளர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹுடைய பண்புகள் கருணை, நன்மை செய்வது, மென்மையாக நடந்து கொள்வது, உபகாரம் செய்வது, இவைகளெல்லாம் அல்லாஹுடைய பண்பாடுகளாக, அல்லாஹுடைய பண்புகளாக அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது. அன்பார்ந்தவர்களே, இவைகளை ஒரு அடியான் அறிகின்ற போது உண்மையிலே அல்லாஹ்விடத்திலே எதிர்பார்க்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் எதிர்பார்க்க வேண்டும், ஆதரவு வைக்க வேண்டும் போன்ற வலிமைகள் எல்லாம் அந்த அடியானிடத்திலே வெளிப்படக்கூடியதாக இருக்கும். அந்த அடியானிடத்திலே அவனது ஆசைகள் எல்லாம் விரிவானதாக அல்லாஹை எதிர்பார்த்து கொண்டிருக்கும். அவனுடைய பேராசைகள் எல்லாம் வலிமையாக சக்தியுள்ளதாக மாறும். அல்லாஹ்வின் பாதையிலே பயணித்துக் கொண்டிருப்பான். அவனுடைய பயணங்கள் எல்லாம் மிகவும் அல்லாஹ்வின் மீது மாத்திரம் ஆதரவு வைக்கக்கூடிய மிகவும் கூர்மையான நுட்பமான ஆதரவு வைப்ப வைப்ப வைப்பதாக அது அமைந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அடியார்களுடைய எதிர்பார்ப்பு அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைப்பது வலிமை பெறுகின்ற போது, சக்தியுள்ளதாக அமைகின்ற போது அவனுடைய செயல்களிலே அவன் ஆழமாக மிகவும் நுட்பமாக முயற்சிக்கக்கூடியவனாக இருப்பான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மேலும் சில பண்புகள் நேர்மை, பழி வாங்குதல், கோபப்படுதல், தண்டனை வழங்குதல் போன்ற அல்லாஹுடைய பண்பாடுகளை ஒரு அடியான் அறிந்து கொள்வான் என்றால் அவனுடைய ஆத்மா அல்லாஹுக்கு முன்னால் சரணாகதி அடைந்துவிடும். அவனுடைய அதாவது விளையாட்டுத்தனமாக கேளிக்கை, கோபம், ஆசையின் மூலமாக அவனுடைய வலிமைகள் எல்லாம் பலகீனமாகிவிடும். அவன் பல அதாவது அவனுடைய சக்திகள் எல்லாம் குன்றிவிடும். அது மாத்திரமல்ல, ஹராமாக்கப்பட்ட விடயங்களிலே அவன் கண்ணும் கருத்துமாக இருப்பான்.
அதே நேரத்திலே எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வை அச்சப்படுவது, பயப்படுவது, எல்லா விடயத்திலும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளக்கூடிய பண்பை இந்த அல்லாஹுடைய நேர்மை, பழிவாங்குதல், கோபம், தண்டனை வழங்குதல் என்ற பண்பாடு அந்த அடியானுக்கு ஊட்டக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹுடைய இன்னும் சில பண்பாடுகளை அல் குர்ஆன் வெளிப்படுத்துகிறது. அல்லாஹ் கட்டளையிடுவான், அல்லாஹ் தடை செய்வான், அல்லாஹ் உடன்படிக்கை செய்வான், அல்லாஹ் உபதேசம் செய்வான், தூதர்களை வழிகாட்டுவதற்காக அனுப்புவான், அவர்களுக்கு வேத நூல்களை இறக்குவான், மார்க்கங்களை அவன் உருவாக்குவான். இவ்வாறான விடயங்கள் எல்லாம் அல்லாஹுடைய பண்பாடுகளாக இருக்கிறது. எனவே இவைகளை ஒரு மனிதன் அறிகின்ற போது அல்லாஹுடைய கட்டளைகளை எடுத்து நடக்கும் விடயத்திலே அவன் மிகவும் கட்டுப்பட்டு நடக்கும் விடயத்திலே வலிமையானவனாக, உரிமையான அதாவது உறுதியானவனாக இருப்பான். அந்த அல்லாஹுடைய கட்டளைகளை பிறருக்கு எத்தி வைப்பான், பிறருக்கு உபதேசம் செய்வான். எல்லா நேரங்களிலும் இது அல்லாஹுடைய கட்டளை, இது அல்லாஹ் தடுத்தவைகள் என்ற அல்லாஹுடைய ஏவல் விலக்கல்களை எப்போதும் உள்ளத்திலே அவன் மீட்டி பார்க்கக்கூடியவனாக இருப்பான். அல் குர்ஆன் கூறுகிறது, வதம்மத் கலிமத்து ரப்பிக சித்கன் வஅத்லா, உனது ரப்புடைய வார்த்தைகள் பூர்த்தியாகிவிட்டது, உண்மையாக நீதத்துடன் பூர்த்தியாகிவிட்டது. அல்லாஹுடைய வார்த்தைகளை மாற்றுவதற்கு எவரும் இல்லை, அவன் கேட்கக்கூடியவனாக அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று அல் குர்ஆன் அல்லாஹுடைய பண்பாடுகளை பண்புகளை பற்றி கூறும்போது அல்லாஹ் கேட்கக்கூடியவன், அல்லாஹ் பார்க்கக்கூடியவன். இந்த பண்பாடுகள் ஒரு அடியானிடத்திலே அவனிடத்திலே வெக்கத்தை மிகவும் உறுதியானதாக வலிமையானதாக ஆக்கிவிடும். அவ்வாறு அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் கேட்டு கொண்டிருக்கின்றான் என்ற இந்த பண்பாடுகள் ஒரு அடியானுடைய உள்ளத்திலே ஆழமாக பதியப்படும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பாத எந்த செயலையும் செய்வதற்கு அவன் வெட்கப்படுவான். அல்லாஹ் விரும் வெறுக்கக்கூடிய எந்த செயலையும் கேட்பதற்கு அவன் வெட்கப்படுவான். அவன் தனிமையிலே இருக்கின்ற போது, அந்தரங்கமாக இருக்கும் போதும் கூட அல்லாஹுக்கு விருப்பமில்லாத, அல்லாஹ் வெறு வெறுக்கக்கூடிய செயல்களை மறைவாக செய்வதற்கு கூட அவன் அச்சப்படக்கூடியவனாக வெட்கப்படக்கூடியவனாக இருப்பான். இவ்வாறு அல்லாஹ் பார்க்கக்கூடியவன் கேட்கக்கூடியவன் என்ற பண்பை அறிந்தால் அவனுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் ஒவ்வொரு வார்த்தைகளும் சிந்தனைகளும் மார்க்க வரையறைக்குட்பட்டதாகத்தான் எல்லா விடயங்களும் அமையும். அது மாத்திரமல்ல, அமைதியான முறையிலே இயற்கையிலே மனோ இச்சைக்கு இயற்கைக்கு அடிமையாகாமல் அல்லாஹுக்கு பொருத்தமாக மார்க்கத்துக்கு உட்பட்ட முறையிலேதான் அவனுடைய எல்லா செயல்பாடுகளும் நடவடிக்கைகளும் அமையக்கூடியதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கேட்கின்றான், அஃபஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா, நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா உங்களை நாங்கள் வீணுக்காக படைத்திருக்கின்றோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் என்னிடத்திலே மீட்டப்பட மாட்டீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான். ஃபதஆல அல்லாஹ், அல்லாஹ் உயர்வாகிவிட்டான். அவன் அரசன், அவன் உண்மையாளன், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் அரசுடைய ரப்பாக இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று மேலும் அல்லாஹுடைய பண்புகளை பற்றி கூறுகின்ற போது அல்லாஹ்வே போதுமானவன், அவன் கணக்கீடு செய்யக்கூடியவன், அடியார்களுடைய நலன் சார்ந்த விடயங்களிலே முறையாக நிலைநாட்டக்கூடியவன், அடியார்களுடைய வாழ்வாதாரங்களை சந்தைப்படுத்தக்கூடியவன், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்கள் துன்பங்களை தடுக்கக்கூடியவன், அவனுடைய நேசர்களுக்கு உதவி செய்யக்கூடியவன், அவர்களை பாதுகாப்பான், அவர்களுடன் இருப்பான் போன்ற அல்லாஹுடைய பண்பாடுகள் என்பது ஒரு அடியானிடத்திலே அதாவது தவக்குலை வலிமை பெறச் செய்கிறது, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கக்கூடியதை உறுதிப்படுத்துகிறது. எல்லா விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்டுவது, எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியானுக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விடயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவம், அதே போன்று அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே தன்னை நெறிப்படுத்துவது, செயல்படுத்துவது, சீர் செய்வது போன்ற பயன்களிலே அவன் ஈடுபடுவான். வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், அல்லாஹின் மீதே முஃமின்கள் இறை நம்பிக்கை வைக்கட்டும், பரம் சாட்டட்டும், தவக்குல் வைக்கட்டும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. உண்மையிலே தவக்குல் என்பது, பரம் சாட்டுவது என்பது, நம்பிக்கை வைப்பது என்பது அல்லாஹ் ஒரு அடியான் அல்லாஹ்வே போதுமானவன், அவன் தனது அடியார்களுக்கு தேவையானதை அழகானதை தெரிவு செய்வான். இந்த முழுமையான நம்பிக்கை பெற வேண்டும். அதே போன்று அல்லாஹ் எதை செய்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அவனுக்கு பொருத்தமானவைகளை தான் தெரிவு செய்கின்றான் என்ற இறை நம்பிக்கை மன அடிமனதிலே ஆழமாக பதிக்கப்பட வேண்டும். அவ்வாறு அல்லாஹின் மீது தவக்குல் வைக்கின்ற போது, அல்லாஹின் மீது பரம் சாட்டுகின்ற போது, யார் அல்லாஹின் மீது பரம் சாட்டுகிறார்களோ, நம்பிக்கை வைக்கிறார்களோ, அல்லாஹ்வே அவர்களுக்கு போதுமானவன். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் காரியத்தை அவன் அடைந்தே தீர்வான். ஒவ்வொரு விடயங்களுக்கும் என ஒரு நிர்ணயத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று அல்லாஹுடைய இன்னும் சில பண்பாடுகளை அல் குர்ஆன் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் மகிமை மிக்கவன், பெருமைக்குரியவன். இது அல்லாஹ்விற்கு உரிய பண்பாடுகளாக இருக்கிறது. இவ்வாறான பண்புகளை ஒரு அடியான் அடி அடுகின்ற போது அல்லாஹுடைய மகிமைக்கு முன்னால் அவனது ஆத்மா அமைதி பெறும், அங்கே சாந்தமானதாக சரணாகதி அடைந்துவிடும். அல்லாஹுடைய மகிமைக்கு முன்னால் அவன் உடைந்து விடுவான். அல்லாஹுடைய பெருமைக்கு முன்னால் பணிவுத்தன்மையை எடுத்துக் கொள்வான். அவனுடைய உள்ளமும் உடல் உறுப்புகளும் அல்லாஹின் பால் அச்சமுற்று அல்லாஹின் பால் வழிபடக்கூடியதாக மாறிவிடும். அது மாத்திரமல்ல, இவ்வாறான பண்புகளை அறிந்த ஒரு அடியான் அவனுடைய போக்குகள் எல்லாம் அமைதியானதாகவும் கௌரவமானதாகவும் இருக்கும். அவனுடைய உள்ளத்திலும் நாவிலும் உடல் உறுப்புகளிலும் பண்பாடுகளிலும் இந்த நல்ல அமைதியான போக்கையும் நிதானத்தன்மையையும் நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான அமைதி பண்புகளை கொண்ட மக்களுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் கவனக்குறைவை இல்லாமலாக்கி விடுவான். கவனக்குறைவை விட்டும் அவனை பாதுகாப்பான். ஒரு அடியான் அல்லாஹ்வை முழுமையாக அறிந்து விட்டான் என்றால் அவனுடைய பண்பாடுகளிலே அவனுடைய சாட்சியங்களிலே தெய்வீக நேசங்கள் எல்லாம் அல்லாஹ்வை பற்றிய கருணையான அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் ஏற்படும். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற ஆசை, அவன் அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்வின் பால் அமைதி பெறுவது, அல்லாஹ்வை கொண்டு சந்தோஷம் உறுவது, அல்லாஹுக்கு வணக்கங்கள் செலுத்துகின்ற போது அதனூடாக மகிழ்ச்சி பெறுவது, அல்லாஹ்வை நெருங்குவதற்கு போட்டி போடுவது, அல்லாஹுக்கு வழிபடுவதிலே விருப்பத்துடன், அதாவது முழு மனதுடன் வணக்கத்திலே ஈடுபடுவது, அல்லாஹுவை பற்றி அடிக்கடி பெருமையாக கூறுவது, படைப்புகளை விட்டும் அல்லாஹ்விடத்திலே விரண்டோடுவது, அல்லாஹ்விடத்திலே நெருங்குவது. அது மாத்திரமல்ல, அவனுடைய குறிக்கோளும் இலட்சியமும் அவாவும் ஆசையும் அல்லாஹ்வை நெருங்குவதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு அமைகின்ற போது அவனுடைய பண்பாடுகள் எல்லாம் அல்லாஹ் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் என்ற அந்த விடயங்கள் எல்லாம் அல்லாஹின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய அந்த பண்பாட்டை அவனுக்கு ஏற்படுத்தும். அல்லாஹின் மீது தேவையுடையவனாக இருக்கிறேன், அவனிடத்திலேதான் உதவி செய்ய வேண்டும், அவனிடத்திலே நான் அடிமையாக பணிவாளனாக இருக்க வேண்டும், அவனிடத்திலே நான் உயர்வுகளை எதிர்பார்க்க வேண்டும் போன்ற பண்புகளை எல்லாம் அந்த அடியானுக்கு கொடுக்கும். ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம் என்ற இந்த வார்த்தை ஒரு அடியானுடைய உள்ளத்திலே ஆழமாக என்றும் நாவு கூறிக்கொண்டிருக்கும். அவருடைய நடவடிக்கைகளிலும் செயல்களிலும் இதனுடைய உண்மையான பொருள் உன்னையே வணங்குகிறோம், உன்னுடமே உதவியும் தேடுகின்றோம் என்ற அந்த பண்பாடு அவனிடத்திலே குடிகொள்ளக்கூடியதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனை பற்றி அல்லாஹ் கூறும்போது கூறுகிறான், இந்த குர்ஆனை ஒரு மலையின் மீது நாம் இறக்கி வைத்தால் அந்த மலை அச்சத்தின் காரணமாக, அல்லாஹுடைய பயத்தின் காரணமாக மலைகள் பிளந்து விடும். இவ்வாறு நாம் மனிதர்களுக்கு உதாரணங்களை கூறுகிறோம்.
இதனூடாக மனிதர்கள் சிந்தனை பெறலாம், புத்துணர்ச்சி பெறலாம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ் அவன்தான் வணங்கப்படக்கூடியவனாக இருக்கிறான். மறைவானவற்றையும் அதாவது வெளிப்படையானவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான். அவன் அருளாளன், மிக கிருபையுடையவன், வணக்கத்துக்கு தகுதியானவன், அவன் பேரரசன், அவன் பரிசுத்தமானவன், சாந்தி அளிப்பவன், அபயம் அளிப்பவன், அவன் அதாவது கண்காணிக்கக்கூடியவன், அதாவது அடக்கி ஆளக்கூடிய ஆட்சியாளன், பெருமைக்குரியவன், இணை வைக்கக்கூடிய எல்லா விடயங்களை விட்டும் அவன் பரிசுத்தமானவன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே தொடரிலே அல்லாஹ் தான் படைப்பாளன், அவன்தான் உண்டாக்கக்கூடியவன், அவன்தான் உருவாக்கக்கூடியவன். அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவைகள் அவனை துதிக்கின்றன என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றிய, தன்னை படைத்தவனை பற்றிய அறிவு முழுமை பெறுகின்ற போது அவனுடைய படைத்து பரிபாலித்தல் என்பதை அவனுக்கு அவன் வணக்கம் செலுத்துவதிலே வெளிப்படுத்தக்கூடியவனாக இருப்பான். வணக்கம் செலுத்துவதிலே அல்லாஹ் தான் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் என்ற அந்த ருபூபியத்தை நிறுவக்கூடியவனாக இருப்பான். அவன் ஆட்சி அதிகாரம் கொள்கின்ற போது அல்லாஹை புகழுவான், மன்னிக்கின்ற போது அல்லாஹுடைய மகிமை அங்கே வெளிப்படும், தீர்ப்பு வழங்குகின்ற போது அவனுடைய ஞானமும், சோதனையின் போது அல்லாஹுடைய அருளின் பெருமதியும், பிறருக்கு கொடுக்காமல் தடுக்கின்ற போது அவனுடைய கொடையின் மகிமையும், அதே போன்று ஒரு விடயத்தை நிலைநாட்டுகின்ற போது கருணை, உதவி செய்வது, மென்மை, நன்மை செய்வது போன்ற விடயங்கள் வெளிப்படும். அதே போன்று பழி வாங்குகின்ற போது நீதம் வெளிப்படும். பிறருடைய குறைகளை மறைப்பது, சில விடயங்களை தவறுகளை கண்டுகொள்ளாமல் கடந்து செல்வது, இது போன்ற பண்புகள் எல்லாம் வெளிப்படும். அதே போன்று ஒரு விடயத்தை ஏவுகின்ற போது அல்லது ஒரு விடயத்தை தடுக்கின்ற போது அங்கே ஞானம், நுட்பம் வெளிப்படக்கூடியதாக இருக்கும். அதே போன்று கோபத்தின் போதும் அதாவது மகிழ்ச்சியாக இருக்கின்ற போதும் மகிமை வெளிப்படக்கூடியதாக இருக்கும். அமைதியாக அவனுடைய அந்த அமைதியான போக்கு, அந்த நிதானமான போக்கு வெளிப்படக்கூடியதாக இருக்கும். பிறரை எதிர்கொள்கின்ற போது, வரவேற்கின்ற போது கௌரவமான பண்பும், புறக்கணிக்கின்ற போது அங்கே எல்லை மீறாமல் நடந்து கொள்ளக்கூடிய பண்புகள் எல்லாம் அவனிடத்திலே வெளிப்படக்கூடியதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு ஒரு அடியான் அல்லாஹ்வை பற்றி அறிந்து கொண்டான் என்றால் அவன் சாட்சியாளனாக இருப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானங்களுக்கு மேலால் அரசிலிருந்து வானவர்களை பொறுப்பாக அடியார்களுடைய விடயங்களை கண்காணிப்பதற்கு ஆக்கி வைத்திருக்கிறான் என்று அவன் சாட்சியம் கூறுவான். அவன் கட்டளையிடுவான், அல்லாஹ் தடுப்பான், தூதர்களை அனுப்புவான், வேதனங்க வேதங்களை இறக்கி வைப்பான், கோபம் கொள்வான், அதே போன்று ஏற்றுக்கொள்வான், நன்மைகளுக்கு கூலி கொடுப்பான், பாவங்களுக்கு தண்டனை வழங்குவான்.
அல்லாஹ் நாடியவர்களுக்கு கொடுப்பான், நாடியவர்களுக்கு தடுப்பான், நாடியவர்களை மகிமைப்படுத்துவான், நாடியவர்களை இழிவுபடுத்துவான், நாடியவர்களை உயர்வாக்குவான், நாடியவர்களை தாழ்த்துவான். இவ்வாறு ஏழு வானங்களுக்கு மேலாலிருந்து அரசிலிருந்து அல்லாஹ் அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறான், அனைத்தையும் கேட்டுக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு ரகசியம் பரகசியம் என்பது ஒன்றும் கிடையாது. எனவே அவன் நாடியவைகளை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். அவன் முழுமையான பண்புகளை கொண்டவனாக இருக்கிறான். எல்லா விதமான குறைகளை விட்டும் பரிசுத்தமானவனாக இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நாட்டமின்றி எதுவும் ஒரு அணுவும் அசைய மாட்டாது. மரத்தில் உள்ள கிளை, அதாவது இலைகள் விழுவதானாலும் அல்லாஹுடைய அறிவுக்குட்பட்டதாகத்தான் இருக்கும். அவனுடைய அனுமதியின்றி யாரும் அங்கே மன்றாட்டம் சிபார்சு செய்ய முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர்த்து வேறு யாரும் மன்றாட்டம் கொடுப்பதற்கோ சிபாரிசு செய்வதற்கோ அங்கே யாரும் இருக்க மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே அல்லாஹுடைய பண்பாடுகள், அவனுடைய திருநாமங்கள் ஏராளம் இருக்கிறது. அவனுடைய பண்பாடுகளையும் பண்புகளையும் திருநாமங்களை அறிந்து அவன் கேட்கக்கூடியவன், பார்க்கக்கூடியவன், கண்காணிக்கக்கூடியவன், கூலி கொடுக்கக்கூடியவன், தண்டிக்கக்கூடியவன், இது போன்ற பண்புகளை அறிந்து அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நமது வார்த்தைகளையும் நடவடிக்கைகளையும் அவனுக்கு பொருத்தமான முறையிலே ஆக்கிக் கொள்வதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.